எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பெண்களுக்கே உரித்தான ஒரு சிறப்பான பதிவு அப்படின்னே சொல்லலாம். பெண்கள் பொதுவாக காலை நேரத்தில் எழுந்து முதல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயங்களையுமே பார்த்து பார்த்து செய்வது அப்படிங்கிறது இருக்கும் இல்லைங்களா? அப்படி நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் எதுக்கு முதல்ல முக்கியத்துவம் தரணும், எந்த மாதிரியான விஷயங்களை குறிப்பிட்டு சமையலறையில் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே ஒரு பெண் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த பெண் அந்த வீட்டினுடைய மகாலட்சுமியாகவே கருதப்படக்கூடியவள். அப்படி அந்த பெண்ணிற்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறது அனைவருடைய வீடுகளையுமே செய்ய வேண்டிய ஒன்று. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வீட்டில் எல்லா விஷயங்களையுமே சரிவர செய்தாலுமே அவள் மனம் நோகக்கூடிய விதத்தில் ஏதாவது வார்த்தைகள் பேசினாலே கண்டிப்பாக அந்த வீடு அடுத்த நிலைக்கு முன்னேறுவதற்குண்டான வாய்ப்பு அமையாது. வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களுமே பார்த்து பார்த்து செய்ததுக்கு அப்புறமாவும் அவள் மனம் நோகக்கூடிய விதத்தில் பேசக்கூடிய வார்த்தைகளால் மனம் கலங்குறாங்க, கண் கலங்குறாங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அந்த குடும்பம் அடுத்த நிலைக்கு முன்னேறாது. அதனால இந்த பதிவு பெண்களுக்கே உரித்தானது அப்படின்னு சொன்னாலுமே பதிவை பார்க்கக்கூடிய ஆண்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையுமே தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி பெண்களுக்கே உரித்தான நிறைய பதிவுகள் எல்லாமே கொடுத்துருக்கிறேன். அதிகாலை நேரத்தில் பெண்கள் எழுந்து கொள்ளும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய குறிப்புகள், இரவு நேரத்தில் சமையலறையில் செய்ய வேண்டிய விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த குறிப்புகள், இதை பற்றி தனி நிறைய விளக்க பதிவுகள் எல்லாமே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் சேனலுக்கு போயிட்டு பெண்களுக்கு உண்டான ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணாலே கண்டிப்பாக நம்மளுடைய பதிவுகள் எல்லாமே வரும். சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் பெண்கள் அதிகாலை நேரத்தில் சமையலறையில் கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். காலை நேரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ரொம்பவுமே பரபரப்பாக தான் எல்லாருடைய வீடுகள்லையுமே இருக்கும். அதுவும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அப்படின்னு சொன்னால் கேட்கவே வேண்டாம். காலைல ஒன்றுக்கு நாலு சக்கரம் கட்டி ஓடக்கூடிய நிலை தான் இருக்குது. அப்படி அந்த மாதிரியான நிலை இருந்தாலுமே நமக்கு எல்லா விதமான பரிபூரண அருளும் கிடைக்கணும், என்னுடைய குடும்பம் அடுத்த நிலைக்கு முன்னேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சமையலறையில் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை காலை நேரத்தில் கடைபிடிங்க. சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையலறைக்கு போகிறதுக்கு முன்னாடி பெண்கள் எப்பயுமே குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் சமையலறைக்கு செல்வது அப்படிங்கிறது இருக்கணும். இன்றைய சூழ்நிலைக்கு உங்களுக்கு ஒத்து வரலை அப்படின்னு சொல்லாதீங்க. எனக்கு நல்ல மாற்றங்கள் வேணும், எனக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கடைபிடித்தா மட்டும்தான் அதனால நல்ல மாற்றமானது நம்மளை நாடி வரும். அதனால கண்டிப்பாக குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா சமையலறைக்கு போங்க. சமையலறையில் முதல்ல செய்ய வேண்டியது பால் காய்ச்சுவது அப்படிங்கிறத செய்யணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் அன்னபூர்ணி தாயாருடைய படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றிட்டு அன்னபூர்ணி தாயாரையும் ஒரு நிமிஷம் நீங்கள் வணங்கிட்டு அக்னி பகவானையும் வணங்கிட்டு நீங்கள் அடுப்பை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். ஏற்றி அடுப்பில் பால் காய்ச்சுவது அப்படிங்கிறத முதல் காரியமாக செய்திருங்க. பால் காய்ச்சியாச்சு, அந்த பால் ஒரு டம்ளரில் ஊற்றி நீங்கள் பூஜை அறையில் வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம், இல்லை அன்னபூர்ணி தாயாருடைய படத்துக்கு முன்பாக வைப்பதுனாலும் செய்துக்கலாம். இதெல்லாம் செய்திருங்க. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய, அதாவது அன்றாட சமையல் நம்ம கண்டிப்பாக செய்வோம் இல்லைங்களா? இட்லி தோசை செய்வோம், இல்லை நீங்கள் என்ன மெனு வச்சுருக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி செய்வீங்க.
எப்படி செய்தாலுமே அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாலை காய்ச்சினதுக்கப்புறமா அடுத்தபடியாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நம்ம சாதம் வடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது இப்போன்னு சொல்லி இல்லாமல் புராண காலம் தொட்டே இந்த மாதிரியான முறை தான் கடைபிடிக்கப்படுது. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக காரைக்கால் அம்மையார் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வானது நமக்கு அமையுது. காரைக்கால் அம்மையார் பற்றி நம்மள நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சிவபெருமானை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கைலாயம் போவாங்க. அப்படி கைலாயத்தில் சிவபெருமான் வசிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதால இந்த இடத்தை காலால் மிதிப்பது எப்படி சரிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தலையால் நடந்து சென்று சிவபெருமானை தரிசனம் செய்த பெருமை இவருக்கு இருக்கு. இப்படி காரைக்கால் அம்மையாரை ஒரு முறை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சன்னியாசி வேடத்துல வராரு சிவபெருமான். முன்னாடி காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிக்ஷை கேட்டு வரக்கூடிய அடியார்களுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லாமல் உபசரிப்பது அப்படிங்கிறது தான் நம்முடைய பாரம்பரியமாக இருந்தது. சன்னியாசி பிக்ஷை கேட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் காரைக்கால் அம்மையாருடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாதம் மட்டுமே இருக்கும். சாதத்துக்கு சேர்த்துக்கொள்ள எந்த ஒரு பொருளுமே இருக்காது. அதாவது சாம்பாரோ ரசமோ பொரியலோ எதுவுமே இன்னும் செய்யலை, சாதம் மட்டும்தான் வடித்து வச்சுருப்பாங்க. கூட ரெண்டு மாம்பழங்கள் இருக்கும். என்னடா எனக்கு இப்படி ஒரு நிலை வரணுமா அப்படின்னு சொல்லி காரைக்கால் அம்மையார் ரொம்பவுமே வருத்தப்படுவாங்க. சரி, என்னவா இருந்தாலும் சரி, நம்ம வந்திருக்கக்கூடிய அடியாரை வந்து காக்க வைக்கக்கூடாது. ஏன்னா காக்க வச்சுட்டு நம்ம சாம்பாரோ இல்லை குழம்போ எதுவுமே செய்வது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம் தான். அதனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருளை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த சாதத்தையும் பழங்களையும் அந்த பசியோடு வந்து அடியாருக்கு தன்னுடைய வீட்டில் அமர வைத்து இது எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அன்றைய தினம் காரைக்கால் அம்மையார் சாதம் வடிக்கிறதுக்கு முன்னாடி குழம்பையோ ரசத்தையோ எதையாவது வைத்திருந்தா எதை அவங்க கொடுத்துருக்க முடியும்? ஒன்றுமே கொடுத்துருக்க முடியாது. வந்திருக்கக்கூடியவர்களுக்கு சரியான உபசரணங்கள் எதுவுமே செய்ய முடியாத நிலைக்கும் தள்ளப்பட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் காக்க வைத்ததற்காகவும் அதற்குண்டான சாபங்களை பெற்றிருப்பாங்க. அதனால காரைக்கால் அம்மையார் செய்த இந்த செயல், அதாவது முதல்ல சாதம் வடிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த சாதம் அப்படிங்கிறதே சிவபெருமானுக்கு உகந்த ஒன்று. நிறைய நேரங்களில் நம்மளே கேள்விப்பட்டிருப்போம், ஐப்பசி பௌர்ணமி வருது அப்படின்னு சொன்னாலே சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் தான் நடைபெறும். சாதாரணமாகவே சிவபெருமானுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அன்னத்தை படைப்பது அப்படிங்கிறது நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தரும். அன்றைய தினம் அடியார் வேடத்தில் வந்து சிவபெருமான் தனக்கு படைக்கப்பட்ட அந்த வடித்த சாதத்தையும் மாம்பழத்தையும் உட்கொண்டதாலேயே பார்த்தீங்க அப்படின்னா காரைக்கால் அம்மையார் சிவபெருமானை சரணடைவதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமைந்ததாக சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலேயே தான் காலையில் நம்ம எந்த ஒரு உணவை சமைப்பதற்கும் முன்னாடியும் சாதத்தை வடிப்பது அப்படிங்கிறத முதல்ல செய்துக்கணும். சாதத்தை வடிச்சிட்டு அதில் கொஞ்சம் நெய் சேர்த்து அன்னபூரணி தாயாருக்கும் நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கும் முன்னாடி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். இதை சும்மா ஒரு மண்டலம் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வருவதை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல திருப்பங்கள் அனைத்துமே அமைவதற்கும் இந்த ஒரு குறிப்பிட்ட செயலானது காரணமாக அமையும். இப்போ நம்ம பால் காய்ச்சிய பிறகு எந்த ஒரு குறிப்பிட்ட உணவை நம்ம சமைக்கணும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? நல்ல ஒரு எடுத்துக்காட்டோடு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தபடியாக சமையலறையில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். காலை நேரத்தில் கூடுமான வரைக்குமே குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா தான் சமையலறையில் சமையல் செய்ய தொடங்குவது அப்படிங்கிறத ஒவ்வொரு பெண்ணுமே கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் சமையலறையில் இருக்கக்கூடிய மங்கள பொருட்கள் நீங்கள் நிரப்பி வைத்திருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அஞ்சரை பெட்டியை அவ்வப்போது நம்ம சுத்தப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்யணும்.
வாரத்தில் ஒரு முறையாவது அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் சின்ன சின்ன கிண்ணங்களை கொட்டி வச்சுட்டு சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். ஒரு சிலர் மாத கணக்கில் வருட கணக்கில் ஒன்றுமே செய்யாமல் அப்படியே வைத்திருப்பாங்க. அந்த அஞ்சரை பெட்டி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிறையக்கூடிய இடம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக அஞ்சரை பெட்டியை சரியான முறையில் கையாள்வது அப்படிங்கிறத செய்யணும். இது நீங்கள் காலை நேரத்தில் ஒவ்வொரு நாளுமே காலை நேரத்தில் நீங்கள் சமையல் செய்யும் பொழுது அஞ்சரை பெட்டியை எடுப்பீங்க தான். அதில் ஒரு சில பொருட்களை மட்டுமே நம்ம தொடுவோம். ஆனால் எல்லா பொருட்களையுமே தொட்டு கையாள்வது, கையாள முடியலன்னா கூட அதை தொடுவது அப்படிங்கிறத அந்த வீட்டினுடைய மகாலட்சுமியாக கருதப்படக்கூடிய பெண் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். ஒரு சில நேரத்தில் ஒரு சில பொருட்கள் தான் தேவைப்படும், அதை மட்டும்தான் நம்ம எடுப்போம். இருந்தாலும் இதர பொருட்களையும் நம்ம தொட்டு கையாள்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அதே போல் வீட்டு சமையலறையில் எப்பயுமே ஒரு குடம் நீர் நிரப்பி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நமக்கு தேவைப்படுதோ இல்லையோ, ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நிறைய விதமான சாதனங்களை பயன்படுத்தி நம்ம தண்ணீர் எடுப்பது அப்படிங்கிறதெல்லாம் செய்கிறோம். எப்படி இருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக ஒரு குடம், சிறிய அளவு குடமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு குடம் நீர் நிரப்பி நம்ம வீட்டு சமையலறையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். சின்ன சின்ன சாஸ்திர குறிப்புகள் தான். ஆனால் அதை நம்ம காலை நேரத்தில், அதாவது இந்த சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே காலை நேரத்தில் நம்ம வழிபாடு அனைத்தையுமே செய்த கையோடு நம்ம மனம் முழுவதுமே நல்ல நேர்மறை எண்ணத்தோடையும் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே இதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களும் இந்த மாற்றம் நமக்கு முன்னேற்றத்தை தருவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரும்.
இப்போ நம்ம.
இந்த பதிவின் மூலயமா பெண்கள் அதிகாலை நேரத்தில் குறிப்பிட்ட சமையலறையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிக்கணுங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயமாக இந்த பதிவு உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.